ஹலோ வணக்கம். யாருக்கெல்லாம் தேங்காய் சாதம் பிடிக்காதோ இது மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். அண்ட் ஃபஸ்ட்டு கடுகு கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த ஐட்டம்ஸ்லாம் போடணும். ஆனால் கடுகு வந்து தீஞ்சிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து கோல்டனாக இதாகணும், அதுவும் தீஞ்சிடக்கூடாது. பட் தீஞ்சிச்சுன்னா ஃபுட்டோட ஃப்ளேவரு டோட்டலி சேஞ்ச் ஆகிடும். அண்டு காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி நம்ம போட்டோன்னா அது லுக்கு லுக்கிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பார்க்கும்போதே சாப்பிடணும்னு கண்டிப்பாக தோணும். அதுக்காக நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன்று வந்து வெங்காயம். வெங்காயம் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வதக்கலாம். அந்த வதக்குற டைமில் நம்ம போயிட்டு பூண்டும் பெருஞ்சீரகத்தும் நம்ம கொண்டு வரலாம். ஸோ நல்லா இடித்து பெருஞ்சீரகத்தையும் பூண்டையும் எடுத்துகிட்டு வரலாம். தேங்காய் சாதத்துக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ளேவர் பெருஞ்சீரகம் தான். அந்த பூண்டும் பெருஞ்சீரகத்தோடைய வாசனை தான் தேங்காய் சாதமே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் கருவேப்பிலை போட்டுக்கணும். ஸோ கருவேப்பிலை, பூண்டு, பெருஞ்சீரகம் தான் சூப்பராக ஃப்ளேவரை தூக்கி கொடுக்கும். அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம போயிட்டு நம்ம சாதம் வந்து வடித்து வச்சுருக்கணும். ஸோ அந்த வடித்து வச்ச சாதத்தை வந்து கொஞ்சம் ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஆறும்போதே நல்லா குலுக்கி குலுக்கி விடணும். ஏன்னா வந்து ச கரண்டி கிரண்டி விட்டு அது வந்து ப்ரோக் ஆகிட போகுது. அதனால் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அந்த சாதத்தை சாதத்துலேயே கொஞ்சோண்டு உப்பு போட்டு, நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு உப்பு போட்டு நம்ம நல்லா அதை கலக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நம்ம கடை என்ன பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். கடை என்ன பண்ணுறாருன்னா வெங்காயத்தெல்லாம் வதக்கிட்டுருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் தேங்காய் வந்து துருவி தான் போடணும். ஸோ தேங்காய் போட்டுட்டு ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டைம் மட்டும் அதை நம்ம அப்படி வதக்கி வதக்கி விட்டுக்கலாம், அவ்வளோதான். அதன் பிறகு ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து மேபி எங்களுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தேங்காய் வதங்கினா பிடிக்காது. அதனால் லைட்டாக வதக்கிட்டு அது கொஞ்சம் நச்சுக் நச்சுக்குன்னு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக வதக்குனாலே அது வதங்கிடும். அப்புறமா அப்படியே நம்ம சாதத்தை போடலாம். போட்டுட்டு இருக்கிறதுலே one of the best thing வந்து இதில் நெய் தான். அந்த நெய்யை கொஞ்சம் அப்படியே லைட்டாக தூவி விட்டால் அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நெய்யை போட்டுட்டு அண்ட் லைட்டாக அப்படியே கலக்கி கலக்கி விட்டுட்டு அண்ட் ஃபைனலாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த சாதம் நல்லா சூடாகணும். சூடு நல்லா கை வச்சு பார்த்தா நல்லா சூடாக இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். அதான் அதனுடைய பதமே, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்மளுடைய சூப்பரான டெலிஷியஸான தேங்காய் சாதம் ரெடி. அண்ட் கண்டிப்பாக சாப்பிட்லாம். அது கூட வந்து உருளைக்கிழங்கு பொரியலும், அது கூட ஒரு நாலு நெல்லிக்காய் வச்ச ஒரு ஊறுகாவும் சாப்பிட்டா it's very delicious, it's look wow அப்படி இருக்கும். அண்ட் சூப்பராக வாங்க சாப்பிட்லாம்.